நம்ம மொபைலை பொறுத்த வரைக்கும் நாம அன்றாட பயன்படுத்தக்கூடிய apps Instagram, WhatsApp, Facebook, YouTube இதெல்லாம் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக மட்டுமே பயன்படுது. ஆனா இதை தவிர நம்மளுடைய வாழ்க்கைய ரொம்ப ரொம்ப எளிமையா மாத்த நிறைய ஆப்ஸ் வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா இதை ஏனோ நாம கவனிக்க தவறிறோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் தவறிறோம். அப்படியான முக்கியமான அஞ்சு செயலிகளை பத்தி தான் இந்த வீடியோ நாம விரிவாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சுக்க போறோம். இந்த செயலிகள் வந்து நம்மளுடைய பயணத்தை, நம்மளுடைய தேவைகளை, ஏன் அரசு சார்ந்த சேவைகளை கூட நம்மளுடைய விரல் நுனிக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்று. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். T N S T C, இப்ப தமிழ்நாடு அரசு பேருந்துகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அரசு பேருந்துகளுடைய அந்த பயண சீட் இருக்கு இல்லையா, அதை நாம இந்த ஆப் மூலயமாவே முன்பதிவு பண்ணிக்க முடியும். சென்னை, திருச்சி, செங்கல்பட்டு, மதுரைன்னு சொல்லி தமிழ்நாடு பூராவும் எங்கெங்கெல்லாம் நம்ம அரசு பேருந்து செயல்படுதோ அந்த அரசு பேருந்துகளுக்கு நம்ம சென்னையில உட்காந்தோ, மதுரையில உட்காந்தோ, திருச்சியில உட்காந்தோ ஆன் டைம்ல எடுத்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். குறிப்பா இந்த திட்டமிட்டு பயணம் போறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வசதியா இருக்கும் இந்த ஆப். ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இல்ல ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி பயணம் போகணும்னு நினைக்கிறவங்க, திட்டமிட்டு இருக்கவங்க இந்த ஆப்பை பயன்படுத்துறாங்க அப்படின்றப்போ உடனுக்குடனே அவங்க டிக்கெட்டை முன்பதிவு பண்ணி வச்சுக்கலாம். இந்த விழா காலங்கள்ல பயண சீட்டு அதிகமா இருக்கு, அதிகமா விளையிறது, இல்ல பயண சீட்டு கிடைக்காம போகுது, அதனால தனியார் பேருந்துகளுக்கு போறோம் அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இந்த எஸ்டிசி ஆப் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தவிர்க்கப்படும். அதனால இந்த ஆப் அந்த பட்டியலை நிரப்புது. மத்திய அரசின் mParivahan ஆப், இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்கிற எல்லா வாகனத்துக்குமான அனைத்து தேவைகளையும் இந்த ஒரே ஆப் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய வண்டியோட எண் போட்டுட்டோம்னா நம்ம RC புக்கு யார் பேர்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கா இல்லையா, வண்டியில ஏதாவது கேஸ் இருக்கா, கேஸ் இருந்துச்சு ஒரு வேளை அப்படின்னா அதை நம்ம இதுலயே கட்டிக்க முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு mParivahan ஆப்லயே தொகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஆப்ல டிஜிட்டல் முறையில நம்ம வண்டியினுடைய RC புக்குகள் பத்தின எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் நம்ம டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற பிரச்சனைகள், அதுல இருக்கிற தகவல்கள் இதெல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை டிஜிட்டலா இந்த ஆப் மூலியமாவே சேமிச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வண்டியோட RC புக்கு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் அதுல சேமிச்சு வைக்கும்போது போற வழியில எங்கேயாவது காவல்துறை நிறுத்தி விசாரிச்சாங்க அப்படின்றப்போ நாம இந்த மொபைல்ல இருந்து அதை ஓபன் பண்ணி டிஜிட்டலா காமிச்சிக்க முடியும். இது RC புக்கெல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வைக்கணும், இன்சூரன்ஸ் ஒரு கவரில் போட்டு வைக்கணும், அதை சேமிச்சு வைக்கணும், மூட்டை கட்டி வைக்கணும், அதை அங்கே போய் காட்டணும், அப்போ கிழிஞ்சிட்டு இருக்கும், தண்ணி பட்டு சேதமாயிட்டு இருக்கும் அப்படின்ற எந்த வித பிரச்சனையுமே இல்லாம டிஜிட்டலா இதுல சேமிச்சு வைக்கிறதுனால நமக்கு இது பல்வேறு இடங்கள்ல பயனுள்ளதா இருக்கு.
T N E B mobile app இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய மின்சாரத்துறை இருக்கு இல்லையா, அவங்க வாயிலா வடிவமைச்சு அவங்க அந்த துறை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் தான். இந்த ஆப் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய அந்த மின் கணக்கீடு எண் இருக்கு இல்லையா, இபி நம்பர், அதை நம்ம உள்ளீடு பண்ணி நம்மளுடைய பயன்பாடு எத்தனை, எவ்வளோ யூனிட் நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அந்த பயன்படுத்தின மின்சாரத்துக்கான அந்த பில் இருக்கு இல்லையா, இபி பில், அதுவும் நம்ம இந்த ஆப் மூலியமா கட்டிக்கலாம். மணிக்கணக்காக போய் அங்கே நிற்கணும், இங்கே நிற்கணும், காத்திருக்கணும், நேரடியாக போய் கையில் காசாக கொடுக்கணுன்ற மாதிரி எந்த ஒரு அவசியம் இல்லாமல் யூபிஐ மூலியமாவோ இல்லை நெட் பேங்கிங், ஃபோன்பே மூலியமாவோ நம்ம வந்து இந்த T N E B மொபைல் ஆப்பில் வந்து நம்மளால பேமெண்ட் பண்ணிக்க முடியும். அது போக நிறைய அந்த கூடுதல் சேவைகளும் அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது எங்கேயாவது வந்து மின் தடங்கள் ஏற்படுது, இல்லை மின்சார ஒயர் வந்து கட்டாயி கீழே கிடக்கு, இல்லை மின் கம்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மொபைல் ஆப் மூலியமாவே நமக்கு வந்து அவங்களுக்கு புகார் தெரிவித்து அதுக்கு தீர்வும் காண முடியும். அது போக இந்த மொபைல் ஆப்ல வந்து இன்னும் கூடுதலாக நிறைய விஷயங்கள் கொண்டு வர போறாங்க. குறிப்பாக வந்து புதிய இபி லைன் அப்ளை பண்றது, அப்புறம் அப்ளை பண்ண லைனை எப்படி என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிற ஃபாலோ பண்றது, இது எல்லாமே வந்து இந்த ஆப்ல கொண்டு வர போறாங்க. அதனால இந்த ஆப்பு நம்ம மொபைல்ல இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு.
அடுத்த ஆப் வந்து Kaaval S O S, காவல் உதவி ஆப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆப்ல வந்து எஃப்ஐஆர் உள்ளிட்ட எல்லா தகவல்களும் எடுத்துக்க முடியும். அது போக யார் மேலாம் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மொபைல்லையே வந்து இந்த ஆப் மூலியமா பண்ணிக்க முடியும். அதோட ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, இல்லை எஃப்ஐஆர் ஏதாவது போட்டிருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த காவல்துறை சார்ந்த அந்த தகவல்களை தேடி எடுக்க இந்த ஆப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல இன்னொரு கூடுதல் ஒரு வசதி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஆபத்தா சிக்கிட்டோம், ஒரு ஆபத்து உணர்றோம் அப்படின்னா இந்த ஆப்ல இருக்க எஸ்ஓஎஸ் பட்டன், அந்த பட்டனை கிளிக் பண்ணோம்னா உடனடியா நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்தினுடைய அந்த லொக்கேஷனை எடுத்து அந்த பக்கத்துல இருக்கிற காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு மெசேஜா அனுப்பிடும். உடனே வந்து நம்மளை அவங்க சேவ் பண்றதுக்கு வசதியான ஒரு வாய்ப்பையும் இந்த ஆப்ல கொடுத்துருக்காங்க.
இறுதியா பார்க்க போறது DigiLocker. இந்த ஆப் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய வடிவமைப்புல வெளியான ஆப். இதுல தொடக்கத்துல வரும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்போ
இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துடைய தகவல்களும் இதில் நம்ம எடுத்துக்க முடியும். நம்மளுடைய பிறப்பு சான்றிதழ், வருமான சாதி சான்றிதழ், நம்ம Aadhaar card, voter I D, PAN card, passport, நம்ம வண்டி வச்சிருந்தோம் அப்படின்னா வண்டியோட இன்சூரன்ஸ் போட்டோம்னா அந்த இன்சூரன்ஸ், நமக்கான இன்சூரன்ஸ், அது போக நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா பள்ளி கல்லூரி சான்றிதழ்கள், அது போக கூடுதல் வகுப்பு ஏதாவது போயிருப்போம், கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிருப்போம், இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் வந்து நம்ம பண்ணியிருப்போம், அதுக்கான பாராட்டு சான்றிதழ் நம்ம கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இந்த இணையதளம் வாயிலா இந்த ஆப் மூலயமா நம்ம எடுத்துக்க முடியும். இது ரொம்ப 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 சுலபமான எளிமையான ஒரு செயலி. இதுல நம்ம கிட்ட இல்லாத ஆவணங்களை கூட தேடி இணையதளம் வாயிலா எடுத்துக்க முடியும். அது போக நம்ம கிட்ட இருக்கிற ஆவணங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி இதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ அந்த பேப்பரா வைக்கிறதுனால அது தொலைஞ்சு போயிடுது, இல்ல கிழிஞ்சு போயிடுது, அது சேதமடையுதுன்ற ஒரு பிரச்சனை வரும். இதை டிஜிட்டலா நம்ம வச்சிருக்கும் போது இதுல எப்ப வேணாலும் தேவைப்படும் போது எடுத்து நம்ம மொபைல்லயே காமிச்சிக்க முடியும். அது போக நமக்கு தேவையான இடங்கள்ல அதை பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அப்படியான மிக முக்கியமான ஒரு ஆப் தான் இந்த DigiLocker. இதை ஒவ்வொருத்தரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுடைய தேவைகள் எல்லாமே டிஜிட்டலா சேவ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்போ இந்த காணொலியில் நம்ம சொன்ன அஞ்சு மொபைல் ஆப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப். அதனால தான் நம்ம அதை தொகுத்து இந்த காணொலியை போட்டிருக்கோம். நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதான் எனக்கு உதவியாக ஊக்கமா இருக்கும். தொடர்ந்து அது அடுத்தடுத்த தகவல்களை தேடி கொடுக்க எனக்கு அது உந்துதலா இருக்கும். இந்த காணொலி பத்தின உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதனால தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.